Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான கிறிஸ்பியான அரிசி மாவு பொரியலில் வச்சு சூப்பரான முறுக்குன்னு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஈரம் இல்லாத மிக்ஸி ஜாரை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு பொரியலில் வந்து சேர்த்துப்போம். இப்போ இதை தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி வந்து எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃபைனாக வந்து இருக்கணும். கொஞ்சம் குறக்குறப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சளிச்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுட்டு வந்துருக்க பொரியடலை மாவு வந்துட்டு ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொரியடலை மாவுக்கு மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மூணு கப் அரிசி மாவு வந்து சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து சேர்க்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளை வந்து சேர்க்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் வந்து சேர்க்கலாம், பெருங்காயத்தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணியிருக்கு, அது வந்து சேர்த்துடலாம். ஊற்றுனா இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் மாதிரி வரணும், நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணி சேர்க்கும் போது நல்ல மொறுமொறுப்பாக வந்து கிடைக்கும். இப்போ சூடாக இருக்கிறனால ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட நல்லா மெல்ட் பண்ணி சேர்க்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் வந்து சேர்த்துருக்குறேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கையினால் நல்லா பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாவோட இந்த எண்ணெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சோன்னா நமக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து வரணும். உடச்சி விட்டால் ஈஸியாக வந்து உடையணும். இந்த மாதிரி இருக்கிறதா பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. உங்களுக்கு இந்த மாதிரி வரலைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயை வந்து சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரே நேரத்தில் நிறைய தே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்யூடியாகவும் ஆயிடக்கூடாது, அப்போ ஒழுங்காக வராது. நம்ம சப்பாத்திக்கெலாம் எந்த அளவுக்கு பிசைவோமோ அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு வந்து எடுத்துக்கலாம். நல்லா பிசையும் போதே இந்த பொரியலோட வாசம் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்கும். எண்ணெய் ரொம்ப குடிக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தன் லிக்யூடியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருந்து இருக்கணும். இந்த அளவுக்கு மொத்தமாக இப்படி திரண்டு வந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வந்து எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி முறுக்கு புளியில் அந்த அச்சு வந்து எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன் ஈஸியாக வர்றதுக்காக. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக இந்த எடுத்து உரலில் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அச்சு வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வைக்காமல் இந்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கலாம்.
நீங்கள் வந்து டேரெக்டாக எண்ணெயில் புளிஞ்சு விடலாம் புளிஞ்சு விடலாம். நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பட்டர் ஷீட் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதில் வந்து புளிஞ்சு வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி புளிஞ்சிட்டு ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுப்போம். இதே போல் அந்த இடம் இருப்பு கேப் இருக்கிற இடத்துலலாம் வந்து புளிஞ்சு வந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் பெருசாக நிறைய வந்து போட்டுறாதீங்க, இப்போ வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி செய்யும் போது ஒரே நேரத்தில் நாலஞ்சு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ முறுக்கு வந்து சேர்த்துடலாம். நம்ம இந்த மாதிரி வந்து பட்டர் பேப்பரில் வந்து போட்டுட்டு எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துருக்கும். ஒரே நேரத்தில் நிறைய வந்து போட்டுறாதீங்க. உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு மூணுலேருந்து நாலாக போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும், ரொம்ப ஹார்டாயிரும் முறுக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுனுக்கு வந்து கரிஞ்சிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். போட்ட உடனே பிரட்டி போட்டுறக்கூடாது, முறுக்கு வந்து உடைய ஆரம்பிச்சிரும். நல்லா வெந்து மேலே வந்து வரணும். அந்ததுக்கப்புறம் பிரட்டி வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மேலே வந்துட்டு இப்போ வந்து பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ பின் சைடு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வந்து வெந்து இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சிடலாம். நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியான முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே போல் எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இதையும் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். சூப்பரான கிறிஸ்பியான அரிசி மாவு பொரிகடலை வச்சு சூப்பரான முறுக்குன்னு செஞ்சுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் நமத்து போகவே போகாது. நல்லா ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக வந்துருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் முறுக்கு ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.